Kallakurichi மாவட்டம் வானாபுரம் அருகே வீட்டில் இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் ஹரிபிரசாத். ஹரிபிரசாத், தகவல்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக kallakurichi மாவட்டம் வானாபுரம் தாலுகாவிற்கு உட்பட்டது ஓடியந்தல் கிராமம். இந்த கிராமத்தில் வசித்து வருபவர் சந்திரசேகர். இவரது மனைவி ஐயம்மாள் என்பவர் இன்று தங்களது வீட்டில் உணவு சமைத்துக் கொண்டிருந்த போது எரிவாயு சிலிண்டரில் திடீரென கசிவு ஏற்பட்டு தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இதை அறிந்த சந்திரசேகர் மற்றும் அவரது குடும்பத்தினர் வீட்டிலிருந்து உடனடியாக வெளியேறிய நிலையில் அவர்கள் வெளியேறிய சிறிது நேரத்தில் வீட்டில் இருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறியதால் அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். தொடர்ந்து இதுகுறித்து சங்கராபுரம் தீயணைப்பு துறையினருக்கு அளித்த தகவலின் பேரில் சங்கராபுரம் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து போராடி இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்து காரணமாக வீட்டில் இருந்த பிரிட்ஜ், டிவி உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் தீயில் கருகி சேதமடைந்தது. தொடர்ந்து இந்த தீ விபத்து தொடர்பாக வருவாய்த்துறையினர் மற்றும் பகண்டை கூட்ரோடு காவல் நிலைய போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஹரிபிரசாத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.